நற்பவி யோகி ராம்சுரத்குமார் அன்புநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதிர்ஷ்ட தெய்வம் உங்க கூட உங்களோட அதிர்ஷ்டமான தெய்வத்தை உங்கள் கூடவே வசியம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அதாவது உங்களோட ஏஞ்சல் உங்க கூடவே இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏஞ்சலோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்க இந்த இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வரைஞ்சி ஒரு நல்ல ஒரு ஒயிட் பேப்பர்ல அழகா வரைஞ்சி அதனால மனசார பிரார்த்தனை பண்ணி உங்க நீங்கள் என்ன இஷ்ட தெய்வமாக வச்சிருக்கீங்களோ உங்கள் குல தெய்வமாக வச்சுருக்கீங்களோ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு அங்காள பரமேஸ்வரி குல தெய்வமா இருந்தால் ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்று அப்படின்னு சொல்லி மனசார சங்கல்பம் நம்ம அப்பா அம்மாட்ட பேசுகிற மாதிரி அந்த தெய்வத்திட்ட பேசி இந்த யந்திரத்தை வரைஞ்சி உங்கள் பேக்ல வச்சுக்கோங்க உங்கள் பர்ஸ்ல வச்சுக்கோங்க இந்த ஏஞ்சல் உங்கள் கூடவே இருப்பாங்க நீங்கள் நினைத்த காரிய வெற்றியை உங்களுக்கு கொடுப்பாங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி